கோவையில் அதிசய பாம்பு பிடிபட்டது பார்த்தீர்களா என்ன செய்கிறதென்று? பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் பாம்பை பார்த்து பயப்படாதவர்களே கிடையாது. பாம்பை தெய்வமாகவும் வணங்கி வருகிறார்கள். நாகாத்தம்மன் என்கிற பெயர்களில் எல்லாம் பாம்புகளில் பல வகை இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகைப்படும். அதற்கென்று தனியாக ஆலயங்கள் இருக்கிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் பாகம் பிரியாள் கோவில். பாம்புகளிலேயே பல வகைகளில் பச்சை பாம்பு, நாகப்பாம்பு, சாரப்பாம்பு, இரண்டு தலை பாம்பு, கருநாகம், கண்ணாடி விரியன், ஓநாய் பாம்பு, வெள்ளை பாம்பு என்று பல வகை பாம்புகள் இருக்கிறது. பாம்புகளை வைத்து பல திரைப்படங்களும் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த படங்களும் ரசிகர்களிடையே அதிக வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதுபோல அரிய வகையாக இருக்கக்கூடிய ஒரு வகை பாம்புதான் ஓநாய் பாம்பு. இந்த பாம்பை அதிக அளவில் நாம் பார்க்க முடியாது என்றும் ஏதாவது ஒரு இடத்தில் எப்பயாவது தான் பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த வகையான பாம்புகள் குறைவாகத்தான் வாழ்கின்றது. இந்த பாம்பு தான் தற்போது கோவையில் தென்பட்டிருக்கிறது. கோவை மசக்காளிபாளையம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பூந்தொட்டி கடையில் பாம்பு ஒன்று இருப்பது தெரிய வந்தது. பாம்பு பிடி வீரரான வன உயிர் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளையை சார்ந்த சித்திரன் என்பவருக்கு தகவல் தரப்பட்டது. தகவலின் அடிப்படையில் விரைந்து மசக்காளிபாளையம் பகுதிக்கு சென்ற சித்திரன் அங்கு பூந்தொட்டி செடியில் இருந்த பாம்பை பிடித்தார். அப்போது அந்த பாம்பு விஷமற்ற அரிதாக தென்படும் மரபணு குறைபாடுடைய வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு என்பது தெரியவந்தது. இதனை ஓநாய் பாம்பு என்றும் அழைக்கப்படுகின்றன. வழக்கமாக வெள்ளிக்கோள் வரையான் பாம்புகள் உடல் மீது கட்டுக்கட்டாக தழும்பு பட்டைகள் இருக்கும். ஆனால் நாகப்பாம்பில் மரபணு குறைபாட்டுடன் உள்ள பாம்பு வெள்ளை நாகம். அதுபோன்று மரபணு குறைபாட்டுடன் உள்ள வெள்ளிக்கோள் வரையான் பாம்புகளில் உடலில் தழும்புகள் இல்லாமல் தோல் உரித்தது போல் உலாவும். இது அரிதாக தென்படும். இந்த நிலையிலேயே கோவையில் மரபணு குறைபாடுடனான வெள்ளிக்கோள் வரையான் பாம்பு கோவை மசக்காளிபாளையத்தில் தென்பட்டிருக்கிறது. இந்த பாம்பை பிடித்து வனத்துறையில் தகவல் சொல்லப்பட்டு அதன் வாழ்விடத்தில் விடப்பட்டது. இதுபோன்ற பாம்புகள் தென்படும் பொழுது பொதுமக்கள் அதனை அடிக்கவோ விரட்டவோ கூடாது எனவும் பாம்பு பிடி வீரர்களுக்கு வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு உரிய தகவல் தரும் பட்சத்தில் அது பத்திரமாக மீட்கப்படும். பொதுமக்களுக்கும் பாம்புகளுக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் அதன் வாழ்விடத்தில் விடப்படும் என்றும் பாம்பு பிடி வீரன் சித்திரன் தெரிவித்திருக்கிறார். தற்போது யார் கண்ணிலும் படாத இந்த ஓநாய் வகை பாம்பு தென்பட்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் மிக ஆர்வத்தோடு கண்டுகளித்து வருகின்றனர். தற்போது இந்த செய்தியும் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
வெளியில் போகிற கேப்பாண்ணா?
ஆமாங்க.
இதுலேயே போட்டலாமா? ரெண்டு இருக்குது.
ம் போட்டு.
இது என்ன பாம்புங்கண்ணா?
இது வெள்ளிக்கோள் வரையான்னு சொல்லுவாங்கண்ணா. காமன் உல் ஸ்னேக்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
வெனம் இல்லாத snake.
Okay.
இது எல்லாமே உல் snake.
ஓகே. இதெல்லாமே இப்படி தான் இருக்குங்களா? இது குட்டி போட்டிருக்குங்களாண்ணா இப்போது இங்கே?
ஆமாங்க. ஆனால் இது ஒரு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு குட்டி வரைக்கும் போடணும்.
அப்படிங்களா?
ஆமாம்.
Okay okay. இப்போ தான் பார்த்தேங்க.
Okay okay. எங்கேருந்து வந்துச்சுண்ணா?
இப்போ தான் பார்த்தேங்க. வெளியே இருந்து வந்துச்சுங்க.
ஓ, இது வந்து இந்த பல்லி மட்டும் சாப்பிடக்கூடிய.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.